ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலப்படமே இல்லாத சுத்தமான தேங்காய் எண்ணெய் வீட்டிலையே எப்படி உடனடியாக தயாரிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருங்க. நான் வந்து ஒன்றரை தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதை நம்ம வடிகட்டி எடுக்க வேண்டியது தான். இப்போ ஒன்றரை தேங்காயில் எனக்கு எவ்வளோ பால் வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்கான பால் இது. முதல்ல தேங்காயிலேருந்து பால் எடுப்போம்ல, முதல் பால், அது மட்டும் போதும். நான் வந்து இது ஃபுல்லாக பால் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நல்லா திக்கான பால் இது. இதே நம்ம வந்துட்டு கடையிலெல்லாம் தேங்காய் எண்ணெய் வாங்குறோம்ல, அந்த எண்ணெய் எப்படி எடுப்பாங்கன்னா, நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல தேங்காய், அதை காய போட்டுருவாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை கொண்டு போய் செக்கில் ஆட்டும்போது கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் கிடைக்கும் உங்களுக்கு. இது பச்சையான தேங்காய், அதனால நமக்கு ஓரளவுக்கு தான் எண்ணெய் வரும். அந்த அளவுக்கு எண்ணெய் வராது கடையில் செக்கில் கொண்டு ஆட்டுற அளவுக்கு. இப்போ தேங்காய் பாலை நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மேலே கட்டியாக இருக்கும், கீழே வந்து தண்ணியாக இருக்கும். அந்த மேலே கட்டியாக இருக்கும்ல, அதை எடுத்து தான் நம்ம வந்து எண்ணெய் எடுக்க போகிறோம். இப்படியே வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில். அடுத்த நாள் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மேலே பாருங்களேன், அல்வா மாதிரி சூப்பராக வருதுல்ல. இதை தான் எடுத்து நம்ம காய்ச்ச போகிறோம். கீழே வந்து தண்ணியாக இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. தண்ணியிலேருந்து இதை பிரிக்கிறதுக்காக தான் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். கீழே தண்ணி தெரியுதா? அந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்து காய்ச்சோன்னா நிறைய நேரம் ஆகும். அந்த தண்ணி எல்லாமே ஆவியாகி போனதுக்கப்புறம் தான் நமக்கு எண்ணெய் கிடைக்கும். இந்த மாதிரி கட்டியாக்கி வச்சோன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டியாக எடுத்தோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எண்ணெய் கிடைக்கும். நானும் வந்து ஃபுல்லாக இதுலேருந்து ஸ்பூன் வச்சு எடுக்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே இந்த எடுக்கிறேன்ல, இதை எடுத்து நீங்கள் கையில், முகத்தில் எல்லாம் உடம்புல எல்லாம் தேய்ச்சிங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குங்க, நல்ல மணமாகவும் இருக்கும். நல்லது இது வந்து தேய்க்கிறது. கையில் எல்லாம் நம்ம வேசலின் நிறைய க்ரீம் எல்லாம் போடுறோம்ல, அதுக்கு இந்த மாதிரி தேய்ச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டேன். இது நல்லா கொதித்து அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். தீயை வந்து ரொம்ப ஹையாகவும் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்காமல் மீடியமில் வைக்கலாம். இப்போ கொதிச்சிடுச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இதிலேருந்து எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. எண்ணெய் உங்களுக்கு லைட்டாக பார்த்தாலே தெரியும், ஓரத்தில் அந்த எண்ணெய் தெரியும், மேலே ஓரத்தில் எல்லாமே லைட்டாக எண்ணெய் தெரியும். இது வந்து எனக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் டைம் ஆகுங்க, ஏன்னா நல்ல ஒரு பியூரான எண்ணெய் எடுக்கணும்னா அதுக்கு டைம் தேவைப்படும்ல. கலப்படமே இல்லாத எண்ணெய் நம்ம வீட்டிலையே சூப்பராக தயாரிக்கிறோம். அப்போ டைம் எடுக்க தானே செய்யும். எனக்கு வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் கிட்ட ஆச்சு இது ரெடி ஆகிறதுக்கு. பாருங்கள், எண்ணெய் ஓரளவுக்கு ரெடியாகி வருது. நல்ல ஒரு மணம் இருக்குது வீட்டில். நம்ம அல்வா பண்ணுறோமா இல்லை வந்துட்டு அந்த புட்டிங் பண்ணுறோமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும் வரவங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா. ஏன்னா வந்து ஸ்மெல் அப்படி இருக்கும், தேங்காயோடைய அந்த மணம் வந்து வீடு ஃபுல்லாகவே இருக்கும்.
எண்ணெய் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டே வருது. அப்பப்போ கிண்டி விட்டுடலாம், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் வந்து தேவைப்படும் போது இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அரைச்சி அப்பப்போ பண்ணி கூட பயன்படுத்திக்கலாங்க. தலையில் தேய்க்கிறதுக்கு நல்ல பியூரான தேங்காய் எண்ணெய் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமானதும் கூட. இப்போ பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த தேங்காயோடைய அந்த திப்பு திப்பாக இருக்குல்ல, அது வந்துடுச்சு. இப்போது ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் ஆற வச்சு வடிகட்டிடலாம். இப்போது வடிகட்டினதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு நமக்கு எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குன்னு. ஆனால் இவ்வளோ கம்மியான எண்ணெய் கிடச்சாலும் அதில் ஒரு சந்தோஷங்க. ஏன் தெரியுமா? இந்த எண்ணெயோட மணம் அப்படி இருக்கும். நல்ல பியூரான நல்ல எண்ணெய் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி இந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. இப்போ எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்குல்ல அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில், அதை என்ன பண்ணணும்னா அதை சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே சாப்பிடுவோம் நாங்கள்லாம். சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா இந்த மாதிரி எண்ணெய் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க பண்ணி தரலன்னா நாங்களே கொஞ்சம் தேங்காய் எடுத்து அரைச்சி இந்த மாதிரி பண்ணிப்போம். இதை அப்படியே எடுத்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை போட்டும் சாப்பிடலாம். சில பேருக்கு சர்க்கரை போடாமலே சாப்பிட பிடிக்கும். எனக்கு வந்து சர்க்கரை போடாமல் சாப்பிட பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு சர்க்கரை போட்டு கொடுக்கணும். அதனால் ரெண்டாக பிரித்து வச்சுட்டு கொஞ்சம் இதில் சர்க்கரை போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் இதில் சர்க்கரை போடாமல் சாப்பிட்லாம். நம்ம செக்கில் போட்டு ஆட்டை கொடுப்போம்ல, அப்போது அந்த புண்ணாக்கு அப்படின்னு கொடுப்பாங்கல்ல, அதுதான் இது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோடு இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.